இப்போ வந்து ஒரு ஜாதகத்துல லக்னம் இருக்கு.
ஆமாம்
அந்த லக்னத்துல வந்து சூரியன் உச்சமா இருக்கு, சூரியன் இருக்கு அப்படின்னா என்னென்ன பயன்கள்லாம் வந்து அந்த ராசிக்காரர்களுக்கோ இல்ல அந்த ஜாதகக்காரர்களுக்கோ நடக்கும்?
கண்ணா, நல்ல கேள்வி. ஒரு ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். நம்ம எல்லாரும் ஒரு ராசியாகவும் நட்சத்திரமாகவும் லக்னமாகவும் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இந்த ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு போட்டிருக்கோம்.
ம் ம்
இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க அந்த கார்னரில், அதுதான் உங்கள் லக்னம். அது என்னவா, அது எந்த ராசியில் அந்த போட்டிருக்காங்களோ அந்த லக்னம் தான் நீங்கள். இப்போ நீங்கள் வந்து சிம்ம லக்னம், மேஷத்தில் தொடங்கி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம்.
ம்
சிம்மத்தில் வந்து உங்களுக்கு லான்னு போட்டிருக்கும். உங்கள் ஜாதகத்தை நான் காலைல காட்டினேன். சிலருக்கு வந்து அந்த இடத்துல லா மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த கிரகமும் இருக்காது.
ம் ம்
ஒரு சிலருக்கு அந்த லா அப்படிங்கிற இடத்தோட சேர்த்து பக்கத்தில் சூ அப்படின்னு போட்டால் சூரியன், சந்திரன், இப்படி நவகிரகங்களில் எந்த கிரகம் வேணால் அதில் இருக்கலாம்.
ம்
ஒரு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து லக்னத்தோட சேர்ந்துருக்கும்.
ம்
சூரியன், சந்திரன், ராகு, கேது இப்படி எல்லாமே இருக்கும். அப்போது அந்த லக்னத்தோட சேர்ந்த கிரகங்களை வச்சும் அவங்களுடைய தன்மைகள், அவங்களோட குணாதிசயங்கள், ஜாதகரோட குணாதிசயங்கள் வந்து உறுதியாக சொல்ல முடியும்.
ம்
அதாவது எப்படின்னாமா, முதல்ல நம்ம ஒரு கலையை கற்றுக்கிறோம். இப்போ நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வரும்போது ஜாதகத்தை நான் என் ஜாதகத்தை பார்க்கும்போது கற்றுக்கிட்ட கலையை நான் அப்ளை பண்ணி பார்க்குறேன் என் ஜாதகத்துக்கு.
ம் ம்.
அப்போது அது அவ்வளோ அக்யூரேட்டாகவும் அவ்வளோ உண்மையாகவும் இருக்கும்போது இந்த கலை மீது எனக்கு இன்னும் இன்னும் ஈர்ப்பும் ஒரு ஆசையும் வருதுமா. அது வந்து அதுக்கப்புறம் தான் நான் இதை இன்னும் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டு அடுத்து என்னுடைய கிளைண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க அவங்களுக்கு அப்படியே அப்படியே ஷாக் ஆகிடுவாங்க, சர்ப்ரைஸ் ஆகிடுவாங்க.
ம்.